வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினோராவது வார்டு சந்தை வடக்கு வீதி மற்றும் பெரிய பள்ளிவாசல் பின்புறம் வீதியில் இன்று நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை சுமார் பத்து மணி முதல் குடிநீர் குழாய் மேம்படுத்தப்பட்ட டூ பாயிண்ட் ஓ திட்டத்திற்காக குழாய் பதிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் குடிநீர் குழாய் பதிக்க தோண்டப்பட்ட இடத்தில் ஐந்து அடி ஆழத்தில் இந்த வீதிக்கு குடிநீர் வழங்கும் பிரதான குழாய் உடைப்பு ஏற்பட்டது. உடைப்பு ஏற்பட்ட இடத்தில் டூ பாயிண்ட் ஓ ஒப்பந்த பணியாளர்கள் மூலம் சரி செய்யப்படாமல் இன்று மாலை வரை சரி செய்யப்படாத நிலையில் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் டூ பாயிண்ட் ஓ திட்ட பணியாளர்களை முற்றுகையிட்டனர். அதன் பிறகு ஜேசிபி இயந்திரம் மூலமாக குழாயில் பிரதான குடிநீர் குழாய் சரி செய்யப்படாமல் குழிகள் மூடியுள்ள நிலையில் பொதுமக்கள் அந்த இடத்தில் முற்றுகையிட்டனர். அதனைத் தொடர்ந்து விரைந்து வந்த அம்ருத் திட்ட பணியாளர்கள் குடிநீர் உடைப்பு சரி செய்யப்படாமல் தோண்டப்பட்ட மண்ணை இயந்திரம் மூலமாக குழிகளை மூடினர். இதனால் விபத்துகள் ஏற்படும் என பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் பொதுமக்கள் கூறுகையில்,
ஆயிரம் பேர் நடக்கக்கூடிய இந்த ரோடு அப்படியே அடைச்சி வச்சுட்டாங்க. கேட்டால் ஒருத்தர் கூட ஐயோ கூப்பிட்டா யார் கூப்பிட்டாலும் வர்றதில்லை. ஃபோட்டோ எடுத்து போட்டு விடுங்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்டால் பார்க்குறதும் இல்லை, அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை. ரெண்டு மாத காலமாக பெரிய விலாசல் பின் பின்புறமாக மனுஷன் நடக்கிறது இல்லைங்க, ஒரு நாய் கூட நடக்க நடந்து வந்தால் தவறி விழுந்துருங்க. அந்த மாதிரி மோசமான சாலையாக இருக்குது. அம்ருத் குழினால் மக்கள் பெருமளவில் பாதிக்கிறாங்க. கொஞ்சம் கூடி பேரூராட்சி நிர்வாகம் கண்டுக்கிறதே இல்லை. இந்த திமுக பேரில் நல்லாட்சி நடக்கும்னு சொல்லி இந்த வார்டில் பதினொன்றாவது வார்டில் எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலிருந்து அனைவரும் திமுகக்கே ஓட்டு போட்டவங்க. ஒரு ரூபா வேலை கூட இந்த வார்டில் செய்கிறதே இல்லை. இந்த வார்டு வந்து முழுமையாகவே புறக்கணிக்குது இந்த பேரூராட்சி நிர்வாகம். இந்த பேரூராட்சி நிர்வாகத்தினால திமுகக்கே அவ பேர். இந்த வா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மிகப்பெரிய மக்கள் வந்து ஆப்போசிட் மனநிலையில் இருக்கிறாங்க. இதெல்லாம் சரி செஞ்சு கொடுத்தால்தான் வாக்கே கிடைக்குங்கிற சூழல் இருக்குது.